அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். மது மாமிசம் எப்போ சாப்பிடணும், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா மது மாமிசம் இன்னைக்கு லெவலில் நிறைய இடங்கள்ல தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. எல்லா இடத்துலையும் டாஸ்மாக திறந்துட்டான், விசேஷங்களை பூரா வா வான்றான், கறியை சாப்பிடு, இங்கே பிரியாணியை சாப்பிடு அப்படின்றான். அப்போ இந்த மது மாமிசம் நம்ம எப்போ சாப்பிடணும், எப்போ நம்ம தவிர்க்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சிறந்த எடுத்துக்காட்டோட நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு 1990 வாக்கில் வந்து ஃபோர்ஸில் போனோம், துணை இராணுவத்தில். அங்கே போன முன்னாடி நாங்கள் போனப்ப எல்லாம் மதியானம் தான் வந்து மாமிசங்கள்லாம் போட்டாங்க. மதியானம் தான் மாமிசம் போட்டாங்க. அதே மாதிரி ஒரு 5-6 வருடங்கள் கழித்து மதுவும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த மதுவும் ஆரம்ப காலத்தில் மத்தியானம் தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு 2000 ஒட்டி கொண்டு வரும்போது மதுவை வந்து இஷ்யூ இரவாக்கிட்டேன். ஏன்னா டியூட்டி முடிச்சா இரவு வர்றாங்க, அப்போ இஷ்யூ இரவாக்கிட்டேன். இரவாக்கின உடனே இவன் மதுவை பூரா குடிச்சுவிட்டு என்ன பண்ணிவிட்டான், எங்களுக்கு மெஸ்ஸில் வந்து ஈவினிங் தான் எனக்கு சிக்கனு மட்டனு எல்லாமே ஈவினிங் தான் வேணும் அப்படின்ட்டான். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதை ஈவினிங் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா மாதம் ஒரு வட்டம் மெஸ்ஸில் வந்து மீட்டிங் நடக்கும், உனக்கு என்ன குறை சொல்கிறா அப்படின்ட்டா, இந்த மது பிரியராக இருக்கேன் பாரு, இவன் வந்து என்ன பண்ணிவிட்டேன், எனக்கு வந்து நைட்டு எனக்கு சிக்கன் வேணும், நைட்டு எனக்கு மட்டன் வேணும், நைட்டு எனக்கு எக்கு ஃபிஷ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ பார்த்தாங்க, சரி இவங்க கேட்குறாங்களே, டியூட்டியும் ஹெவியாக இருக்குது, காலையில் போயிட்டு சாயங்காலம் வர்றாங்க, சரி சிஸ்டத்தை மாற்றினாங்க. சிஸ்டத்தை மாற்றி என்ன பண்ணிட்டாங்க, நைட்டு இவங்களுக்கு அதேமாதிரி டியூட்டி முடிச்சு வந்தால் நைட்டு இந்த ட்ரிங்க்ஸும் 2 அவுன்ஸு, அதே மாதிரி சாப்பாடு பூரா நைட்டு. வாரத்தில் 5 நாள், 5 நாள், செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் இருக்காது, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள், பாக்கி 5 நாள் பூரா சிக்கனு மட்டனு ஃபிஷ்ஷு எக்கு, இப்படி இந்த 3 சிஸ்டம் மாற்றி மாற்றி 4 இதையும் மாற்றி கொடுப்பாங்க. நைட் ஆகி போச்சு, பகல் நைட் சாயங்காலம் ஆயிடுச்சு. இவன் இப்படி வந்துக்கிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, 2020 வாக்கில் நிறைய பேர் ஃபோர்ஸ் பர்சன் எல்லாருமே வந்து நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்ல வந்து சாக ஆரம்பிச்சாங்க. ஒரு சிலர் சர்வீஸ் முடிகிறதுக்கு முன்னாடி அவுட் ஆகிட்டான், ஒரு சிலர் பென்ஷன் போயிட்டு கொஞ்ச நாள்ல அவுட் ஆகிட்டாங்க. அப்போ இவங்க பூரா ஏன் இறந்தாங்க, இவங்க கொஞ்சம் வயசுல இறந்தவங்க காரணம் என்னடா அப்படின்னு சொல்லி அவனோட ரெக்கார்டை பூரா எடுத்து, ஏன்னா நான் வெஜிடேரியன் இவன் வெஜிடேரியன் அப்படின்னா ரெக்கார்டில் என்ட்ரி ஆகும். ஒவ்வொரு இயர்லையும் மெஸ்ஸில் இவன் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா, இவன் ட்ரிங்க்ஸரா நான் ட்ரிங்கரா அப்படின்னு சொல்லி ரெக்கார்டு இருந்தான். ஒரு எஸ்பி ரேங்கில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு அப்படின்னா டேபிளில் அவர் எஸ்பியில் இன்னைக்கு மதுரை எஸ்பி டேபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் எஸ்பி என்ன பண்ணிடுவார், இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவார். யார் யார் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்களோ அவங்கள பேரை போகிறாங்க கொண்டு லிஸ்ட் கொண்டு வாங்க.
அப்போ எல்லா பேர் லிஸ்ட்டு வந்தோடனே அந்த நான் ட்ரிங்கர்ஸ் நேம் பூராமே எஸ்பி டேபிளில் அப்படி மொத்தமாக இருக்கும். அதே மாதிரி அவங்க ரெக்கார்ட்லையும் பதிஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் ஆர்மிலையும் சரி, துணை இராணுவத்துலையும் சரி, அவங்களுடைய நான் ட்ரிங்கர்ஸ் பூரா நேம் தனியாக இருக்கும், ரெக்கார்டில் என்ட்ரி ஆயிருக்கும். அப்போ இதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க, இவன் பூரா ட்ரிங்கரு, இவன் பூரா நான் வெஜிடேரியன் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அப்போ ட்ரிங்கர்ஸாக இருந்தவன், வெஜிடேரியனாக இருந்தவன் பூராமே வந்து சீக்கிரம் சீக்கிரம் டிக்கெட் வாங்கிட்டு எல்லாம் மேலே போயிட்டாங்க. அப்போ பார்த்தா யாகா, அப்போ இரவு நேரங்களில் வந்து மாமிசத்தை போடுறது தப்பு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. பக்க ஆர்டர். இப்போ இன்னைக்கு இராணுவத்தையும் சரி, துணை இராணுவத்தையும் சரி, எல்லாமே வந்து மதியான நேரத்தில் தான் மாமிசம். மட்டன்னாலும் சரி, சிக்கன்னாலும் சரி, ஃபிஷ்ஷுனாலும் சரி, எக்குனாலும் சரி, எல்லாமே மதியான வேலையில தான். இரவு நேரத்தில் எவனுக்கும் கிடையாது. இரவு நேரத்தில் எளிமையான உணவு தான்டா, எவனும் கம்ப்ளைண்ட் பண்ணால் அதை எடுத்துக்கிறாங்க. இங்கே மாதிரி அரசியல் நடத்துகிற மாதிரி சும்மா தேவையில்லாத கம்ப்ளைண்ட் அங்கேயெல்லாம் கிடையாது. உணவு சாப்பாடு இதுதான், இதில் எவனும் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அப்போ இதில் வந்து என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் மது சப்போஸ் சாப்பிடணும் அப்படின்னா, மாமிசங்கள் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா, மதியான நேரத்தில் நீங்கள் அதை எடுத்துக்கிட்டால் உங்கள் உடல்நலத்திற்கு குறைவான தீங்கு ஏற்படும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ, நல்ல வீடியோவாக அடுத்ததில் கூடிய விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.